இதுதான் என்னுடைய வீடு, நான் பிறந்து வளர்ந்த வீடு எல்லாமே தான். இதுதான் எங்கள் முத்தாப்பா பேர் அப்துல் சலாம். ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் வந்து அந்த தக்கலை பேலஸ் போனால் பார்த்துருப்பீங்க. அந்த பேலஸில் நான் சின்ன வயசில் டூர் போகும்போது மாதிரி பார்த்துருக்கேன். இது ஒரு புள்ள ஒரு பால் ஒன்று அந்த கீ.
தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இலங்கையில் கூட எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அவருடைய சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை தேசிய சேவை ரேடியோ சேனலில் ஒளிபரப்பப்படும்.
இந்த வீடு மட்டும் அடிக்கடி ஆளுக்கு சரி பண்ணிகிட்டே இருந்தனால இது கொஞ்சம் தப்பிச்சுக்கிருச்சு. இல்லை நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி.
நண்பர்களே, இவங்கெல்லாம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி நாற்பத்தி அஞ்சு வருஷம் பழமையான ஒரு வீட்டு கதவுடைய நிலை தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே டீட்டெயிலாக ரொம்பவே அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. அந்த காலத்தில் மிஷனில் செஞ்ச மாதிரி ஒவ்வொரு நுணுக்கம் நுணுக்கமாக செஞ்சுருக்காங்க. ஸோ இந்த நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் Thondi, எங்கள் சொந்த ஊரில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பூர்வீகமான ஒரு வீடுகளில் இந்த வீடு ஒன்று. இது பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தீர்ப்பு சொல்லக்கூடிய ஒரு இடம். பிரிட்டிஷ் காலங்களில் இந்த சுற்றி உள்ள கிராமங்கள் மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர், புதுக்கோட்டையிலலாம் வந்து நாட்டாம படத்தில் பார்த்த மாதிரி தீர்ப்பு கேட்க வரக்கூடிய ஒரு இடம் தான் இது. பெரிய வாசல்னு சொல்லுவாங்க. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இடம் தான் வந்து தீர்ப்பு சொல்கிறதுக்கான ஒரு இடம். இங்கே வண்டி கட்டி வந்து மக்கள்லாம் வந்து இங்கே தீர்ப்பு வாங்குவாங்க. அந்த தீர்ப்பு எழுதின ஒரு சில நகல் கூட இருந்துச்சு, நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து அந்த வீட்டுடைய நிலையை பாருங்கள். இதுதாங்க அந்த பிரம்மாண்டமான நிலை, வீட்டினுடைய நிலக்கதவு. நான் பக்கத்தில் ஜூம்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எப்போ கட்டினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது பிரம்மாதி ஆண்டில் கட்டியது. இது வந்து ஒவ்வொரு வாட்டி பெயிண்ட் அடிக்கும் போதும் மாற்றி மாற்றி எழுதுவாங்க. இது நூற்றி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு நிலக்கதவு. இது எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த நிலையை பார்க்குறீங்கல்ல, இது மாதிரி நிறைய காரைக்குடி செட்டிநாடுகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இதில் ஒரு யூனிக்கான ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து அந்த தக்கலை பேலஸ் போனால் பார்த்துருப்பீங்க. அந்த பேலஸில் நான் சின்ன வயசில் டூர் போகும்போது மாதிரி பார்த்துருக்கேன். இது ஒரு புள்ள ஒரு பால் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பால் வந்து மரக்கட்டையால் செஞ்ச பால் தான். இதை வந்து ஒரு மரத்தை பீஸை அப்படியே கட்டமாக செதுக்கி அது உள்ளே வச்சே பால் செஞ்சுருக்காங்க. அந்த பாலை எடுக்க முடியாது திருப்பி. அது எல்லாமே ஒரே பீஸ் தான். ஒரு மரத்தில் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அந்த காலத்தில் எவ்வளோ கலை நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன ஆர்ச்சு, ஒவ்வொரு டிசைனுமே வந்து நூல் பிடிச்ச மாதிரி இருக்குது அளவு. இங்கே பாருங்கள், அந்த கீழே உள்ள அந்த இதெல்லாம் பாருங்களேன். இப்போலாம் வந்து எத்தனை கோடி ரூபா கொடுத்தாலும் இது மாதிரி செய்யக்கூடிய ஆசாரிகளை நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது, செய்யவும் முடியாது. எனக்கு தெரிஞ்சு நான் சவாலாகவே சொல்லுவேன், மிஷினில் கூட இந்த டிசைன்லாம் இப்போ எடுத்து இதே அளவு ஃபினிஷிங் வந்து கொண்டு வர முடியாதுங்க. அந்த அளவுக்கு நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. பூலாம் பாருங்கள், அப்படி மேலேருந்து கீழே வரைக்கும் பூ வருது. இது எல்லாமே கையால் செஞ்சதுங்க. இது எல்லாமே கையால் செஞ்சது. ஒவ்வொன்றுமே வந்து ஒரே அளவில் இருக்குது. இப்போ மிஷினில் செஞ்சால் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலு டிசைன் பூ. இது ஒரு டிசைன் பூ, இது ஒரு டிசைன், இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைனு, இது ஒரு டிசைன், இது ஒன்று. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டிசைன் இருக்குது. அது போக இது ஒரு தனி டிசைன். எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது எல்லாமே கையால் செதுக்கி அச்சு பிசகாமல் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பாருங்கள், சின்ன சின்னதாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு. இதில் வந்து ஒன்றுமே சரியான அளவில் இருக்குது, எல்லாமே ஒரே அளவில் இருக்குது, ஒரே மாதிரி டிசைனில் இருக்குது. நூற்றி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இந்த ஓரத்தில் உள்ள ஒரு சின்ன இது கூட மக்கி போகல, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. கத்தி மாதிரி குத்துது இந்த மூளையெல்லாம், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ என்ன மரம் அது வந்து தேக்கா அல்லது என்ன மரம்னு சரியாக நம்மளால் கணிக்க முடியல. இது வந்து என்ன மரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்கள். சில பேர் மரம் சம்மந்தமாக உள்ள நாலேஜ் கூட உள்ளவங்களா இருப்பீங்க. இது வந்து என்ன மரமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கெஸ் பண்ணி சொல்லுங்கள். இந்த தூண்லாம் பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது, இன்னும் அவ்வளோ இரும்பு மாதிரி இருக்குது. எல்லாமே தேக்கு தான். இது மாதிரி அப்படியே வரிசையாக நேராக கோடு கிழிச்ச மாதிரி தூண்லாம் இருக்கும். இந்த இடத்துல இருந்து தான் பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இந்த இடத்துல உட்காந்துக்குருவாங்க, தீர்ப்பு வழங்குவாங்க. கிட்டத்தட்ட பிரிட்டிஷ் காலத்துலேருந்து சுதந்திரம் அடைஞ்சு பல வருடங்கள் அந்த ப்ரைவேட்டாக தீர்ப்பு வழங்குறதை தடை செய்கிற வரைக்கும் இந்த இடத்துல பஞ்சாயத்து நடந்திருக்குதுங்க. நிறையா அந்த தீர்ப்புடைய நகல்கள்லாம் நான் ஒரு சில வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன், அதையும் காட்டுறேன். கிளாக் ஒன்று இருக்குங்க. இது வந்து எங்கள் வீட்லேயுமே இருக்கும். இது வந்து ஒரு சூப்பரான வால் கிளாக். இது இப்போவுமே வந்து நான் ரன்னிங்கில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு கீ கொடுக்கணும் இங்கே. அந்த கீ உள்ளே இருக்காங்க, இந்த இருக்குது. இதுதான் அந்த கீ. இது வந்து கிளாக்குக்குள்ள கீ. இது வந்து ரிவர்ஸில் சுற்றணும். எனக்கு சின்ன வயசில் சுற்றின ஞாபகம் இருக்கு எனக்கு. இது வந்து இது வந்து கீழே வந்து அந்த பெல் ஒன்றும் ஆடும். இந்த இருக்குல்ல, அந்த சவுண்ட் வருது பாருங்கள். இதில் வந்து இந்த இந்த பெல் வந்து மாட்டியிருப்பாங்க. இது என்னன்னு தெரியல, இப்போ மாட்ட முடியலன்னு நினைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் மேலே இந்த மாதிரி இருக்கும். இது வந்து எப்படி பழசாகணுனாலும் அந்த கம்பி கீழே இறங்கிருச்சு என்னன்னு தெரியல. இப்போ வரைக்கும் ஓடும், பெல் அடிக்கும் டயத்துக்கு. யூஎஸ்ஏங்க. இது வந்து பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த உள்ள உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது வந்து அமெரிக்கா கம்பெனி, அமெரிக்காவிலேருந்து வந்த ஒரு வால் கிளாக் தான் இது. C Thomas Thomas company U S A.
இது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடந்த ஒரு வழக்கினுடைய தீர்மானம். ரெண்டு வழக்காளிகள் ஆர்சி தர்மலிங்கம், தொண்டிராமு ஆசாரி இப்படிங்கிற அந்த பேர் எழுதியிருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி இங்கே பழைய நியூஸ் பேப்பர்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு கிடைச்சிச்சு, அதையும் நீங்கள் பாருங்கள்.
இந்த டாக்குமெண்ட்டுங்க தினமணி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் உள்ளது தினமணி, செவ்வாய்க்கிழமை. ஹிஜ்ரி வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி எட்டு மொஹரம் மாதம் இருபத்தி தமிழ்நாடு என பெயரிட மசோதா. இங்கே பாருங்கள், இப்போ ரீசெண்டாக இப்போ போய்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா பிரச்சனை. தமிழ்நாடு என பெயரிட மசோதா. காமராஜருடன் பிழைவில்லை, வதந்திகளை மறுக்கிறார் நான் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் நினைக்கிறேன். எழுத்துலாம் பாருங்கள் எப்படி டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த எழுத்தெல்லாம் மாற்றிட்டாங்க இப்போது. இது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் ஹமாம் சோப்புக்கு வந்து ஒரு விளம்பரம் வந்திருக்கு பாருங்கள், புதுமையின் பொலிவு ஹமாம். இப்போ வந்து ஹமாம்னா நேர்மெண்டு பேரை மாற்றிட்டாங்க. ஓ, நம்ம வந்து நிறைய வந்து பிரிட்டானியா மில்க் பிக்கிஸ் நம்மளுக்கு தெரியும்ல, அதோட முன்னோடி இதுதான் பிரிட்டானியா கிளாஸ்கோ.
அதுக்கு வந்து விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இது எப்போ வருஷத்து பேப்பர் காட்டுங்க பார்ப்போம். அதே தான் அறுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் உள்ள பேப்பர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
சாராயம் கொடுத்து எட்டு பேர் சாவு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்துக்கிட்டே தான் இருந்துக்கிறாங்க அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும். நாற்பத்தாறு ஹிந்தி ஆசிரியர்களுக்கு வேலை வேலை நீக்க நோட்டீஸ்.
நிக்க.
எங்கள் வீட்டில் எல்லா நிலைகள்லையுமே அந்த கதவுல இந்த மாதிரி இருக்கும். இதுதான் காலிங் பெல். நாங்கள் வீட்டை கதவை திறக்க சொல்கிறோம்டா இப்படி தட்டுவோம், உள்ளே உள்ள கடைசி வரைக்கும் விளங்கும். பார்த்தீங்களா? நான் ஃபுல்லாக உங்களுக்கு காட்டியிருப்பேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒவ்வொரு வேலைப்பாடையுமே அவ்வளோ நுணுக்கமாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வேலைகள் வந்து இப்போ செய்கிறதுக்கு எந்த ஆசாரியுமே கிடையாது, எந்த மெஷினுமே கிடையாது. இது மாதிரி நீங்கள் பார்க்கலாம், காரைக்குடியில் பார்க்கலாம், செட்டிநாடுகளில் பார்க்கலாம். ஏன் இது இப்படி இந்த வீட்டில் தொண்டியில் இந்த நிலையில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thondi வந்து ஆரம்ப காலத்தில் துறைமுகமாக இருந்துச்சு.
இன்னொரு மண்டபம் காட்டுறேன்.
காரைக்குடி செட்டிநாடு அவங்களுக்கெல்லாம் மரங்கள் வந்து இந்த பர்மாவிலேருந்து வந்து Thondi துறைமுகத்துக்கு வந்து தான் போகும்.
இதை ஃபுல்லாகவே கிளீன்.
அதோட மெயின் புரோக்கராக நம்ம ஃபேமிலியில் தான் இருந்திருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வீடுகள்லாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா காரைக்குடி அந்த செட்டிநாடோடைய அந்த பேட்டர்ன்லேயே இருக்கும். இப்போ நான் நிற்கிறது தான் என்னுடைய பூர்வீக தெரு. கேள்விப்பட்டிருப்பீங்க, எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு பன்னூல் ஆசிரியர். ஒவ்வொரு புக் ஃபேர்லேயுமே உங்களுடைய புக்கெலாம் விற்கும். அவங்களுடைய பூர்வீக வீடு தான் இந்த வீடு. நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடு தான் வந்து எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அவங்களுடைய ஆசிரியருடைய பூர்வீக வீடு. இவங்களும் எங்கள் முத்தாப்பா, அதாவது தாத்தாவும் பெரியாப்பா சின்ன மக்கள் அண்ணன் தம்பிங்க.
எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பன்னூல் ஆசிரியர் தமிழ் அறிஞர்களுக்கு மத்தியில் ரொம்பவே பிரபலமான ஒருத்தவங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் இலங்கையில் கூட எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அவர்களுடைய சிந்தனை துளிகள் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை தேசிய சேவை ரேடியோ சேனலில் ஒளிபரப்பக்கூடியதை நானே கேட்டிருக்கிறேன். தொடர்ச்சியாக போட்டு வருவாங்க. இன்றைக்கி வரைக்கும் இருக்குதா அப்படிங்கிறது தெரியல. ஸ்ரீலங்கா மக்கள் யார் இருந்தீங்கன்னு சொன்னால் அது இன்றைக்கி வரைக்கும் தொடருதா அப்படிங்கிறத மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் இவங்க எழுதின நூற்றுக்கணக்கான புஸ்தகங்கள். அதே மாதிரி இவங்களுடைய ஓன் பிரதர் பார்த்தீங்கன்னா எம்ஆர்எம் முகமது முஸ்தபா, எம்ஆர்எம் ஹனீஃபா, இவங்கெல்லாம் தமிழ் ஆசிரியர்கள் தான். இவங்க எழுதின புஸ்தகங்கள்லாம் சென்னையில், மதுரையில் எங்கெங்கெல்லாம் புக் ஃபேர் நடக்குதோ அதில் யூனிவர்சல் பப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் ஸ்டால் போடுவாங்க. அந்த புக் ஸ்டாலில் இவங்க எழுதின புக்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கலாம். நிறைய மக்கள் தமிழ் அறிஞர்களுக்கு வந்து ரொம்பவே பரிச்சயமானவர் தான் எம்ஆர்எம் அப்துல் ரஹீம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய முத்தாப்பா, அதாவது தாத்தாக்களில் ஒருவரான எம்ஆர்எம் அப்துல் ரஹீம். இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, மிக பிரம்மாண்டமான நிலை. அந்த பெரிய வாசல்னு சொல்லக்கூடிய இந்த வீட்டுக்கு சொந்தக்காரரான எம்ஆர்எம் முகமது யூசுப் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம முத்தாப்பா பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டுங்க. எந்த ஒரு படத்தையுமே அப்படியே தத்ரூபமாக பெயிண்ட் பண்ணக்கூடிய டேலண்ட் உள்ளவங்க. அவங்க இந்த ஃபீல்டில் ரொம்பவே புகழ்பெற்றவங்க.
இது நம்மளுடைய பூர்வீக வீடுகளில் இதுவும் ஒரு வீடுங்க. நான் பிறந்து வளர்ந்த வீடு. எங்கள் எங்களுக்கு இப்போ பாத்தியமான வீடையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நூறு வருஷத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கட்டின வீடு. நம்ம வந்து டெமாலிஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் உள்ளேயும் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் வெளியில் ஃபஸ்ட்டு காட்டிட்டு நான் உள்ளேயும் போய் காட்டுறேன். இப்போ டெமாலிஷ் பண்ண ஆரம்பிச்சாச்சு இந்த ரெண்டு வீட்டையுமே. இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் கட்டின வீடு. நான் அந்த கல்வெட்டையும் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் என்னுடைய வீடு.
நான் பிறந்து வளர்ந்த வீடு எல்லாமே தான். இதான் எங்கள் முத்தாப்பா பேர் அப்துல் சலாம் அப்படின்னு சொல்லி. இதோட தொடர்ச்சி தான் அந்த வீடு ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். நான் அதையும் காட்டுறேன், இதோட உள் தோற்றம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த ரெண்டு வீடையும் நம்ம டெமாலிஷ் பண்ண போகிறோம். இது வந்து நம்ம பராமரிப்பில் இருந்தனால இந்த வீடு மட்டும் கரெக்டாக இருந்துருச்சு. அவங்களாம் சென்னைக்கு போயிட்டனால அந்த வீடெலாம் கொஞ்சம் இதாகிடுச்சு. அதனால் நம்ம அதை வந்து உடச்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து நம்ம தாத்தா பேர் எம்எஸ் அப்துல் சலாம், எம்ஆர்எம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம ஃபேமிலியோடைய ஆரிஜின் வந்து எம்ஆர்எம் மூணாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. தொண்டியோடைய ரெண்டு முறை சேர்மனாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸில், காமராஜர் பீரியட்லாம் காங்கிரஸில், அதுக்கப்புறம் இந்திய தேசிய முஸ்லீம் லீக்லாம் நிறைய பொறுப்பில் இருந்திருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம் லீக்குடைய அப்துல் சமத், அப்துல் லத்தீஃப் எல்லாமே இந்த வீட்டுக்கு வந்திருக்காங்க. நான் சின்ன வயசாக ஞாபகம் இருக்கும்போது, எனக்கு ஞாபகம் இருக்கும் காலத்திலேயே இந்த வீட்டுக்கு அவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வயசு இருக்கும்போது எங்கள் வாப்பா, அதாவது எங்கள் அப்பா வந்து என்னை இந்த இடத்துல தூக்கி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி நான் என் மகளை தூக்கி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். வாய்ப்பு கிடைச்சா அந்த ஃபோட்டோவுமே நான் இதில் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல இருந்த எடுத்த ஃபோட்டோ. இந்த வீடு மட்டும் அடிக்கடி ஆளுக்கு சரி பண்ணிகிட்டே இருந்தனால இது கொஞ்சம் தப்பிச்சுக்கிருச்சு. இவங்கெல்லாம் சென்னைக்கு போயிட்டனால பராமரிப்பு இல்லாதனால இடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ குடும்பத்துக்குள்ளாக்கே அது வந்து சேல்ஸ் பண்ணிட்டாங்க. எல்லாமே சென்னை செட்டில்னால குடும்பத்துக்குள்ளாக்கே சேல்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து டெமாலிஷ் பண்ண சொல்லி நம்மள்ட்ட சொல்லியிருக்காங்க. அந்த வேலை நான் பண்ணிகிட்டு இருக்கேன், வீட்டை உடச்சிட்டு இருக்கேன். இப்போ உள்ளே போயிட்டு காட்டுறேன். அந்த மூணு வீடுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். நான் உள்ளே போயிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கே உள்ள தூண்கள் எல்லாமே எப்படி இருக்குன்னு. இது எல்லாமே தேக்கு தூண் தான். இதெல்லாம் நூறு வருஷத்துக்கு மேலே ஓரளவுக்கு அந்த ஃபீல்டில் இருந்துருச்சு, பில்டிங் இருந்துருச்சு நூறு வருஷத்துக்கு மேலே. இப்போ இது இன்னொரு இருபது நாளில் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உடச்சி எடுத்துருவோம். சரி, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இந்த கிட்டத்தட்ட மூணு வீடுமே ஒரே மாதிரியே இருக்கும். இது உள்ள ஒரு சின்ன ஒரு ஹால் மாதிரி இருக்குங்க. இங்கே ஒரு கண்ணாடி ஒன்று இருக்கும். நான் என் வீட்டில் கூட காட்டியிருப்பேன், பெல்ஜியம் கிளாஸ் ஒன்று. இப்போ வீடு அடிக்கிறதுனால அதெல்லாம் எடுத்தாச்சு. இது ஒரு ஹாலு. இங்கே ஒரு சின்ன ரூம் ஒன்று இருக்கும். இப்படி வந்தோம்னா இந்த இடம் முத்தம்னு சொல்லுவோம். மழை தண்ணி வந்து அப்படியே இந்த இடத்துல விழுந்து அப்படியே அடைச்சி நம்ம குளிப்போம் அந்த இடத்துல. இது கிச்சன். இது வந்து வீட்டுக்கு பின்னாடி ஒரு சின்ன கொல்லை மாதிரி இருக்கும் தோட்டம். ரெண்டு மாடி இருக்குங்க. இங்கே வந்து சின்ன மாடின்னு ஒன்று இருக்கும். இந்த பக்கம் வந்து இது மேலே ஏறி போனால் சின்ன மாடி, அப்படியே மேலே ஏறி போனால் சின்ன மாடி வரும். பெரிய மாடி வந்து இந்த பக்கம் இருக்குது. நான் அதுக்கு உங்களுக்கு போய் காட்டுறேன் பாருங்க.
மாடிப்படி வந்து ரொம்ப குறுகலாக இருக்கும். நான் உங்களுக்கு மேலேருந்து காட்டுறேன் எப்படி இருக்குது பாருங்கள். மாடிப்படி ரொம்பவே குறுகலாக இருக்கும். மாடியில் வந்து ஒரு ரூமாக கன்வெர்ட் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு பால்கனிங்க. அப்படியே ஃபுல் லென்த் பால்கனி ஒன்று இருக்குது. எவ்வளோ அகலமான மதில்னு பாருங்கள். ரெண்டு அடி இருக்குது. இந்த மதிலோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அடி.
ஆ பாரதி நகர் இருக்குல்ல, பாரதி நகர் அந்த கோயில் கிட்ட ரெண்டு மூணு கோயில் சொல்லுவாங்க.
நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பழமையான ஒரு நிலை எப்படி எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத காட்டியிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய பூர்வீக தெருவான அந்த Thondi நடுத்தெருவில் உள்ள நம்மளுடைய பழைய வீடையும் காட்டியிருப்போம். இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது மாதிரி பல ஊர்களில் பிரம்மாண்டமான பாரம்பரியமான வீடுகள் இருக்கும். இந்த மாதிரி வீடுகள் உங்கள் பகுதியில் இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் எந்தெந்த ஊரில் இந்த மாதிரி வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.